அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனிமரமாய் நிற்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் இருந்து அடுத்த 14 நாட்கள் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, உங்களது விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் உங்களுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய முயற்சியை நீங்கள் தான் மேற்கொள்ள முடியும். அந்த இலக்கை உங்களால் தான் அடைய முடியும். உங்களால் உங்களுக்கு மட்டும்தான் உதவி செய்ய முடியும் என்பதை உணர்ந்து செயல்படுங்க. நிச்சயமாக எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அதில் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் அதில் கனகச்சிதமாக வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதே வேளையில் அந்த காரியத்தை முடித்ததற்கு பிறகு என்னிடம் சொல்லியிருந்தால் நான் இப்படி முடித்து கொடுத்திருப்பேன், இவ்வளவு பணம் மிச்சமாக இருக்கும் என்று பலர் சொல்லலாம். அதை யாரையும் நம்ப வேண்டாம். ஏனென்றால் முன்கூட்டியே அவர்களிடம் சொன்னாலும் பெரிய அளவிலான மாற்றம் ஒன்றும் ஏற்பட்டிருக்காது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் இந்த உண்மையை உணர்ந்து செயல்பட்டால் மிக சிறப்பான மாற்றம் தனிமரமாய் நிற்கும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாக துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை மிக சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவும் நிச்சயமாகவும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் திட்டவட்டமாக சந்தேகமே வேண்டாம் என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதோடு வெற்றிக்கு உரித்தான மூன்றிலும் லாபஸ்தானத்திலும் கிடைக்கிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே அடுத்த 14 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உங்களை தேடி நிச்சயமாக வரக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேளை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன கிரகநிலைகள். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் சந்திரனும் மிகவும் சாதகமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இல்லாமல் எளிதில் கைகூடக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சந்திரன். அது மட்டுமல்லாது குரு பகவான் வலுவான அமைப்பில் இருக்கும்போது மற்றொரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி நான்கில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். சனியின் அமைப்பு உறுதியாகவே நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அர்த்தாஷ்டக சனியாக இருந்தாலும் திருக்கணிதத்தின்படி பெரிய அளவிலான சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. ஆனால் வாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி ராகுவுடன் இணைந்து வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை வெளிப்படுத்துவதால் இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு இழுபறியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடித்து மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் சந்திக்க முடியும். எவ்வளவு பெரிய குழப்பம், சிக்கல் நிறைந்த பணி என்று இருந்தாலும் கூட அவற்றை புதிய கண்ணோட்டத்தோடு சிறப்பான முறையில் அணுகி நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பல்வேறு வகையான சுபகாரியங்கள் கைகூடும். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நிறைவான வளர்ச்சியை தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். பெரிய அளவிலான கெடுதல் மற்றும் சிரமம் போன்ற விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றுதல் உண்டு. உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்த சூழலில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் உறுதியாக இந்த வேளையில் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது இந்த வேளையில் ஒன்பதில் வலம் வருகிறார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் வலம் வருகிறார். எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் இந்த தருணத்தில் நீங்கி சிறப்பாக நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக செவ்வாய் 10ஆம் இடத்திற்குள்ளும் நுழைகிறாருங்க. எனவே பல வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் செவ்வாய் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் விளையாட்டுத்துறை, விவசாயத்துறையில் நீங்கள் விரும்பிய அத்தனை நிகழ்வுகளும் கைகூட போகிறது. அதிரடியாகவும் தடாலடியாகவும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் அதன் பலனை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இந்த வேளையில் மாற்றிக் கொடுக்கிறார். ஆட்சி பலம் பெற்று யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் ஆதாயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தனிமரமாய் இருந்த சூழலில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் நிதி சார்ந்த விஷயங்களில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களுடைய படைப்புகள், உங்களுடைய திட்டங்கள் அனைத்திற்கும் மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் வரவேற்பு கிடைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய அசுர வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே வேளையில் சூரியன் 7 மற்றும் 8 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். சூரியன் அஷ்டமத்திற்குள் செல்வதால் உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் தனுசு ராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லது. அதே போன்று எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும். ஏனென்றால் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் நுழைகிறார் என பல வகையில நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க புதன். சாதகமற்ற சூழலை மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் மதிநுட்பத்தை பயன்படுத்தி எளிய முறையில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக தனிமரமாய் நிற்கும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் விதிமாறும் அற்புதமான நேரமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு.